பாட்டி இருந்துட்டு காவேரி இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, இவ தான் வந்து என் பேரனை என்கிட்ட இருந்து பிரிச்சா அப்படின்னு சொல்லிட்டு காவேரியை தள்ளி விட போகிறாங்க. உடனே விஜய் கோவப்பட்டு, என்ன பாட்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, காவேரி கர்ப்பமாக இருக்கிறா, அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படிலாம் பண்ணுறது கொஞ்சம் கூட சரியில்லை பாட்டி அப்படிங்கிறாங்க விஜய். உடனே பாட்டி இருந்துட்டு, இவ தானே விஜய் உன்னை என்கிட்ட இருந்து பிரிச்சுட்டு போனது, இவ தானே, இவ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது விஜய், நீ இங்கே இருந்துரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே உன் விஜய் இருந்துட்டு, இந்த பாருங்க பாட்டி, இந்த வீட்டை விட்டு போகணுங்கிறது நான் எடுத்த முடிவு பாட்டி, இந்த முடிவுக்கும் காவேரிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, நீங்கள் தான் காவேரியை தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஆனால் பாட்டி கேட்குற மாதிரி இல்லை, இல்லைடா இவளால தானே நீ போன, இவ தான்டா எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க பாட்டி, காவேரிக்கு மரியாதை இல்லாத இடத்துல நான் இருக்கக்கூடாதுன்னு நினைச்சேன். இப்போ பாத்தீங்களா காவேரியை கூப்பிட்டு வந்தா என்னெல்லாம் நடக்கும்னு எனக்கு தெரியும். இப்போ நீங்க காவேரியை மதிக்கவே மாட்டீங்கல்ல, அதனால தான் நான் இந்த வீட்டில் இருக்கவே இல்லை, இப்போவும் நான் கிளம்ப தான் போறேன், உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி தான் பார்க்க வந்தேன் பாட்டி. அந்த காவேரியும் பாட்டிக்கும் என்னாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் என் கூட வந்தா, அவ கர்ப்பமா இருக்காங்களான்னு இல்லையான்னு பார்க்காம கூட நீங்க அவளை தள்ளி விடணும்னு நினைக்கிறீங்களே, என்ன பாட்டி இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப வேதனைப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு, விஜய் அவங்க தான் ஏதோ உடம்பு சரியில்லாதனால இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்கா, நீ அதை எதையும் பொருட்படுத்தாதடா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நானும் அதான் தாத்தா எதுவுமே பாட்டி பேசக்கூடாதுன்னு சொல்லி அமைதியா இருக்கேன், நான் கிளம்புறேன் தாத்தா, பாட்டிக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. சரிடா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்து ரெண்டு பேரும் போங்க அப்படின்னு தாத்தா அனுப்பி விட்றாங்க. இங்கே விஜய் வீட்டுக்கு வந்ததும் காவேரி கிட்டையும் விஜய் கிட்டையும் சாரதா வந்துட்டு பாட்டிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பாட்டி பழசெல்லாம் மறந்த மாதிரி புலம்பிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க மனதளவில் ஏதோ பாதிக்கப்பட்ட மாதிரி தெரியுதுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னடி எங்க தம்பி நீங்க பேசாம உங்க வீட்டிலே போய் இருக்கலாம்ல, பாவம் உங்களை நினைச்சுதான் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. இல்ல இப்பவும் காவேரியை பாட்டிக்கு பிடிக்கவே இல்லை, அப்படி இருக்கும்போது நான் எப்படி அந்த வீட்டில் போய் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.